சற்று முன் வெளியான தகவல், பொங்கல் பரிசு ரெடி. தமிழக அரசு கொடுத்த ஒரு முக்கியமான தகவல். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 750 மதிப்பில் உள்ள 5 பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்புகள் அரசு அறிவுறுத்தி உள்ளது. அந்த வகையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் கௌரவ ரேஷன் அட்டைதாரர்களை தவிர்த்து அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் நியாய விலை கடை மூலம் 5 மளிகை பொருட்கள் மற்றும் ஒரு பையுடன் கூடிய கிட் இலவசமாக வழங்க அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி பச்சரிசி 4 கிலோ, நாட்டு சர்க்கரை 1 கிலோ, பாசிப்பருப்பு 1 கிலோ, நெய் 300 கிராம், சூரியகாந்தி எண்ணெய் 1 லிட்டர், பை 1 ஆகிய பொருட்கள் நியாய விலைக்கடைகள் மூலம் விநியோகம் செய்வது அரசு கூட்டுறவு நிறுவனமான கார்ப்பரேட் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் புதுச்சேரி, காரைக்கால், மகா மற்றும் ஏனாமில் உள்ள நியாய விலை கடைகள் மூலம் மேற்கொள்ளப்பட உள்ளது. மேலும் புதுச்சேரி கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தில் பான்லே இருந்து நெய் கொள்முதல் செய்வதற்கு அரசாங்கத்தின் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பில் நெய் தவிர்த்து மற்ற பொருட்கள் ஆன்லைன் டெண்டர் செயல்முறை மூலம் கொள்முதல் செய்ய கார்ப்பரேட் நிறுவனம் தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குடிமை பொருள் வழங்கல் துறை மூலம் புதுச்சேரி அரசு உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து கார்ப்பரேட் நிறுவனத்தின் அதிகாரிகளுடன் கேட்டபோது, பொங்கல் பரிசு தொகுப்பாக 5 பொருட்களை வழங்க அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த பொருட்களை கொள்முதல் செய்வதற்கான ஆன்லைன் டெண்டர் வருகிற 29ஆம் தேதி நடைபெறும். பிறகு டெண்டர் முடிந்தவுடன் அரசின் அனுமதி பெற்று டெண்டர் எடுத்த நிறுவனத்திடம் இருந்து பொங்கல் பரிசு தொகுப்பை கொள்முதல் செய்யப்படும். ஜனவரி 3ஆம் தேதி முதல் ரூபாய் 750 மதிப்பிலுள்ள 5 மளிகை பொருட்கள் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பானது ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும். ஆகையால் புதுச்சேரி, காரைக்கால், மஹால் மற்றும் ஏனாமில் அரசு மற்றும் கௌரவ ரேஷன் அட்டைதாரர்களை தவிர்த்து 3.5 லட்சம் ரேஷன் அட்டைதாரர்கள் பயனடைவார்கள் என்றன. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
புதிய ரேஷன் கார்டு மற்றும் magalir urimai thogai பொங்கல் பரிசு ஒரு முக்கியமான தகவல் வந்துவிட்டது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்து காத்திருப்பவர்களுக்கு தமிழ்நாடு அரசிடமிருந்து ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. 50,000 பேருக்கும் மேல் விரைவில் புதிய ரேஷன் கார்டு விநியோகிக்கப்பட உள்ளது. எனவே புதிதாக விண்ணப்பித்தவர்கள் எல்லாம் உங்களின் விண்ணப்ப நிலையை செய்து கொள்ளுங்கள். புதிய ரேஷன் கார்டு விண்ணப்ப நிலையை அறிய நீங்கள் விண்ணப்பிக்கும் போது இறுதியாக ஒரு ஒப்புகை சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் இருக்கும் விண்ணப்ப எண்ணை எடுத்து TNPDS வெப்சைட்டில் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்ப நிலையை அறிய என்ற ஆப்ஷனில் சென்று பதிவிடவும். இப்போது உங்களின் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்ப நிலை திரையில் தோன்றும். 4 நிலைகளிலும் வெரிஃபிகேஷன் முடிந்திருந்தால் கார்டு பிரிண்டிற்கு அனுப்பப்பட்டிருக்கும். இல்லை என்றால் எந்த நிலையில் நீங்கள் உங்கள் விண்ணப்பம் இருக்கிறது என்பது திரையில் தோன்றும். ஆகையால் உங்களின் விண்ணப்ப நிலையை இப்போது நீங்கள் முழுமையாக அறிந்திருப்பீர்கள். அடுத்ததாக கலைஞர் magalir urimai thogai திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்த பெண்களுக்கு டிசம்பர் 12ஆம் தேதி ரூபாய் 1000 வழங்கப்பட உள்ளது. சென்னையில் பிரமாண்டமாக நடக்கும் விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்ய உள்ளார். அப்போது புதிதாக தேர்வு செய்யப்பட்ட பெண்களுக்கு அடையாளமாக ரூபாய் 1000 வழங்க உள்ளார். மற்றபடி தேர்வு செய்யப்பட்ட அனைவருக்கும் அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 வரவு வைக்கப்படும். இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தமிழ்நாடு அரசு டிசம்பர் 11ஆம் தேதி எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் யாருக்கெல்லாம் ரூபாய் 1000 பெறுவதில் குளறுபடிகள் இருந்தால் அதற்கான முறையான ஆவணத்தை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் சமர்ப்பித்து தீர்வு பெற்று கொள்ளலாம். இது குறித்தும் அரசு தெளிவுரை கொடுக்க உள்ளது. அதேபோல் கலைஞர் magalir urimai thogai விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு அதற்குரிய காரணத்தை அரசு தெரிவிக்கும். அதில் திருப்தி இல்லை என்றால் மேல்முறையீடு செய்யலாம். உங்கள் பகுதியில் இருக்கும் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மேல்முறையீடு செய்யலாம். அமைச்சர் சக்கரபாணி அறிவித்துள்ளார். அதே சமயம் மொத்தம் 29 லட்சம் பெண்கள் புதிதாக கலைஞர் magalir urimai thogai திட்டத்திற்கு விண்ணப்பித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அவர்களின் தகுதியானவர்கள் பட்டியல் இறுதி செய்யும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த அறிவிப்பும் இம்மாத இறுதிக்குள் வெளியாக இருக்கிறது. ஆகையால் ஜனவரி 14ஆம் தேதி பொங்கல் கொண்டாடப்பட உள்ளதால் டோக்கன் விநியோகம் குறித்த அப்டேட்டை அரசு தெரிவிக்க இருக்கிறது. அதே நேரத்தில் புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கும் பொங்கல் பரிசு நிச்சயமாக கிடைக்கும். அவர்கள் புதிய ரேஷன் கார்டை வாங்கியவுடன் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நியாய விலை கடைகளுக்கு சென்று கார்டை பதிவு செய்துவிட வேண்டும். அப்போதுதான் உங்கள் கார்டு ஆக்டிவேஸாக இருக்கும். அதன் பிறகே ரேஷன் கடைகளில் பொருட்களை வாங்க முடியும். பொங்கல் பரிசும் கிடைக்கும். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் கீழே பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நாங்கள் டேக் பண்ணி வச்சுருப்போம். 50% டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம்.